ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சிக்கன் குழம்பு, சோம்பேறி சிக்கன் சொல்லுவாங்க. அந்த சோம்பேறி சிக்கன் குழம்பு தான் இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு மசாலா எதுவும் அரைக்க வேண்டாம், வறுக்க வேண்டாம், நம்ம டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். இது செய்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு பத்தே பத்து நிமிஷம்தான் ஆகும். இந்த சைடு சாதம் வெந்துட்டுக்குன்னா அதுங்குள்ளேயும் நம்ம இந்த சிக்கன் குழம்பு ரெடி பண்ணிடலாம். ஆனால் அந்த சிக்கன் குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டு கெஸ்ட்டு யாரும் வர்றாங்க அப்படின்னா நம்ம ரொம்ப ஈஸியாக அந்த சிக்கன் குழம்பு வச்சு அவங்களுக்கு அசத்திடலாம். அப்படியேவும் வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அந்த குக்கரில் வந்து நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாலு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு வந்து நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துக்கும் போது சிக்கன் குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும். ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. அடுத்து கிராம்பு மூணு கிராம்பு சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து கல்பாசி இது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கப்பு பல்லாரி வெங்காயம் சேர்த்துருக்கேன், குட்டி குட்டியாக கட் பண்ணது. ரெண்டு பல்லாரி வெங்காயம் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். பல்லாரி வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு லைட்டு ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு வதக்கிக்கோங்க. எப்பயுமே நம்ம சிக்கன் குழம்பு இந்த மாதிரி செய்யும் போது வெங்காயம் வந்து ஒரு ப்ரௌன் கலரில் வதங்கிருந்துச்சின்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு நல்லா டேஸ்ட்டாக நல்லா சிக்கன் குழம்பே ஒரு கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வதக்கிட்டு அடுத்து ரெண்டு கீறின பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகாயை நல்லா நாலாக கீறி ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகா நல்லா வதங் வெங்காயமும் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா பாருங்கள், லைட்டு ப்ரௌன் கலர் மாதிரி வதங்கியிருக்கு. இந்தளவு வதங்கினா போதும். அடுத்து வந்து நம்ம இதில் வந்து தக்காளி சேர்த்துக்கிட போகிறோம். ஒரு கப்பு தக்காளி சேர்த்துருக்கேன். அதாவது தக்க ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு பவுல் நிறையா வந்துச்சு, அதை சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்க்கும் போது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து லாஸ்ட்டாக வந்து டேஸ்ட்டு பார்த்து தேவைன்னா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம உப்பே சேர்க்கலை அப்படின்னா வந்து எதுலேயுமே கறியில் அதிலெல்லாம் உப்பு பிடிக்காது. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்தோம்னா தான் அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். சாம்பார் அந்த மாதிரி வைக்கும் போது தான் லாஸ்ட்டாக உப்பு சேர்ப்பாங்க. இது வந்து சிக்கன் குழம்பு, நம்ம ஃபஸ்ட்டே உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. தக்காளி வதங்கினதுக்கப்புறம் தான் அதை சேர்க்கணும்.
பாருங்கள், நல்லா வதக்கிட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு டே பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது வதக்கும் போது நல்லா கமகமன்னு ஒரு வாசனை வரும். அந்த இஞ்சிக்கும் பூண்டுக்கும் என்ன ஒரு காம்பினேஷன் தெரில, இது சேர்த்தாலே குழம்பு வாசனை அப்படியே கமகமன்னு இருக்கும். மஞ்சத்தூள் வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து லைட்டாக வதக்கிக்கோங்க. சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க. அடுத்து காஷ்மீரி சில்லி பவுடரு ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்து கரம் மசாலா ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சிம்மில் வச்சே வதக்கிக்கோங்க. அந்த மசாலா அந்த தக்காளி எல்லாம் நல்லா ஒன்றா வரட்டும். அடுத்து வந்து மல்லி பொடிங்க. மல்லிப்பொடி வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஜீரக பொடி ஒரு ஸ்பூனு, மிளகு பொடி அரை டீஸ்பூனு, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சிம்மில் வச்சே நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து இது வந்து சிக்கனு ஒரு அரை கிலோ சிக்கனு இது வந்து நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த தக்காளியெல்லாம் வதக்கணும்ல மசாலா போட்டு, அதெல்லாம் வதக்குனதுக்கப்புறமா அந்த சிக்கனை போட்டு இந்த சிக்கனில் நல்லா மசாலாலாம் படும்படி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்படி பாருங்கள், சூப்பராக கிளறினதுக்கப்புறம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் சிக்கன், இந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து சிக்கன் முங்குற அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு சின்ன செம்பில் ஒரு செம்பு ஊற்றிருக்கேன். நீங்கள் கிளாஸ்னால் ஒரு மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு அரை லிட்ரு ஊற்றுற மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. ஊற்றி தே உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இன்னொரு லைட்டாக போட்டு ஒரு ரெண்டு விசில் மூடி எடுத்தோம்னா பாருங்கள், சும்மா தக தக தகன்னு சிக்கன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கம கமன்னு வாசனை பக்கத்து வீட்டுக்கு இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பார்க்குறதுக்கும் பாருங்களேன், கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து தேங்காவும் முந்திரி பருப்பும் சேர்த்து அரைச்சிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. அப்படியே கூட பரிமாற கரெக்டாக தான் இருக்கும். தேங்காய் சேர்த்தோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து தேங்காயும் முந்திரி பருப்பையும் அரைச்சி சேர்த்து ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் போதும், சிக்கன் குழம்பு ரெடி ஆயிரும். அடுத்து இது கஸ்தூரி மேத்தி, இதை லைட்டாக வந்து மேலே தூவி விட்டுக்கலாம். நல்லா இதில் ஒரு அரோமா சூப்பராக இருக்கும். இந்த வாசனை எனக்கு ரொம்ப பிடிக்கும். சேர்த்துட்டோங்க. அவ்வளோதான், சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சோம்பேறி சிக்கன் குழம்பு வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராகவே டேஸ்ட்டாகவே இருக்கும் இது. எல்லாருக்கும் நன்றி.